Buds 2 Bloom. வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது திருமண ஆன பெண்கள் காலில் ஏன் கட்டாயம் மெட்டி அணிய வேண்டும். ஒரு திருமண ஆன பெண் தனது காலில் திருமணத்திற்கு பின்பு மெட்டி அணிவதனால் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கின்றன. நம்ம ரகவாரியாக பார்ப்போம். முதல்ல ஒரு திருமண ஆன பெண் தன் காலில் மெட்டி அணிவதனால் அவளின் கர்ப்பப்பை நீர் சமநிலை அடைந்து கர்ப்பப்பை மிகவும் ஆரோக்கியமாக இருக்குது. கர்ப்பகால நேரத்தில் சோர்வு, மயக்கம், வாந்தி இதெல்லாம் குறைகிறது. குறிப்பாக வெள்ளியில் போடும் மெட்டியினால் நமது கால் விரலில் ஒரு வித காந்த சக்தி ஏற்பட்டு இரத்த நாளங்கள் சீராக ஓடுகிறது. அதாவது நம்மளோட கட்டை விரலுக்கு அடுத்த விரல்ல மெட்டி போட்டு அந்த மெட்டி விரல் வந்து நேரடியாக நம்மளோட கர்ப்பப்பைக்கு தொடர்பு உடையது. இது எத்தனையோ ஆய்வுகள் நிரூபிச்சிருக்காங்க. நம்ம கலாச்சாரத்தை நாளுக்கு நாள் குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். மெட்டிங்கிறது வந்து ஒரு கலாச்சார சீர்கேடாக கூட சில பெண்கள் நினைக்கும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு வந்து மெட்டி அவ்வளவு பாதுகாப்பானது. இப்போ 4 பெண்ணு ரோட்டில் போகிறாங்கன்னா அந்த பெண் காலில் மெட்டி இருந்தால் அவள் வந்து ஒரு கேலி கிண்டல்லேருந்து மட்டும் இல்லாமல் எவ்வளோ பல விஷயத்துக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு அரணாக இருக்குது. அதே சமயம் ஒரு பெண்ணுக்கு குழந்தை வரம் அதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த தொடர்ந்து இந்த மெட்டி விரலை அழுத்தி அழுத்தி நடப்பதால் கர்ப்பப்பை சீராகுது. மறக்காமல் எல்லாரும் மெட்டி போடுங்க. என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.